இந்தியன் கவர்மெண்ட் ஒரு செம்ம இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கு. அந்த இனிஷியேட்டிவ் இந்த அதானிக்கோ அம்பானிக்கோ இல்லை இந்த பெரிய முதலாளிகளுக்கோ அவங்களுக்கெல்லாம் பிரயோஜனப்படாது. இந்த டெய்லி இந்த 5 ரூபாய் எப்படி மிச்சப்படுத்தலாம், 10 ரூபாய் எப்படி மிச்சப்படுத்தலாம், எதுல வந்து சீப்பா நம்ம வந்து சேமிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. டெய்லி நமக்கான பிளான் அது. இந்த பிளானை கேட்கிறப்போ உண்மையிலேயே அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ உங்களாலேயும் நல்லதெல்லாம் பண்ண முடியும், நல்லது பண்றதுக்கு உங்களுக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை. அப்படி என்ன பிளான் தெரியுமா கொண்டு வந்திருக்காங்க? நம்ம டெய்லி இப்ப இந்த Ola Uber ரெண்டையும் சேர்த்தாப்புல சொல்லிட்டேன், ஓலருன்னு Ola ஊபர்னு சொல்லி இந்த நிறைய அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்றோம்ல டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு. அதுல உண்மையில நமக்கிட்டையும் அதிகமா காசு வாங்குறாங்க. அங்க காசு வருது பாருங்க, கமிஷன் போகத்தான் அவங்களுக்கு பேலன்ஸ். அவங்க நிறைய கமிஷன் தொகையை எடுத்துக்கிட்டு பேலன்ஸை வந்து யார் அதை ஆப்ரேட் பண்றாங்களோ அந்த டிரைவருக்கு அந்த ஓனருக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு அவங்களுக்கு கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க. அவங்களுக்கான ஒரே ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? ஒன்னையும் என்னையும், அதாவது அந்த டிரைவரையும் டிரான்ஸ்போர்ட்டரையும் வந்து இணைக்கிறது தான் தேவை. டிமாண்டை வந்து கிரியேட் பண்ணி அந்த டிமாண்டை மீட் பண்றது. அதுக்காகத்தான் அவன் அவ்வளவு காசு எடுத்துக்கிறான். இதுல பல பேர் வந்து மாறி போயிட்டாங்க. சில பேர் வந்து Ola ஊபர்ல எடுக்க வச்சிருந்தாலும் வேற வழி இல்லாம சில நேரங்களில் ஒண்ணுமே இல்லைன்னா போய் ஓட்டுறதுக்காகத்தான். ஆனா நாம முழுக்க முழுக்க Ola ஊபரை நம்பி இருக்கோம். ஏன் நம்பி இருக்கோம்னா, வெளியில போய் கேட்டோம்னா அவன் ரேட்டை வந்து ஆட்டோவுக்கு சொல்லுவான், போறதுக்கு சொல்ல மாட்டான். கார் அதுலேயும் பீக் ஹவர்லாம் கேட்டா அப்படின்னா நம்ம ஃப்ளைட்டு பிடிச்சி புக் பண்ணி போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த சார்ஜஸ் எல்லாம் இருக்கு. இப்ப இதுக்காக கவர்மெண்ட்டு ஓனா ஒரு இந்த டிரான்ஸ்போர்ட்டர் அப்ளிகேஷனை கொண்டு வருது. Bharat taxi அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷனை சென்ட்ரல் கவர்மெண்ட் லான்ச் பண்ணிருக்கு. அது இப்ப டெல்லியில டெஸ்ட் டிரைவ்ல வச்சிருக்காங்க. ஏன் டெல்லியில வச்சாங்கன்னு தெரியல. ஆனா அங்க ஒரு டெஸ்ட் டிரைவ் வச்சிருக்காங்க. ஏன்னா டெல்லியில இப்ப வெளியில யாரும் சுத்துற நிலைமையில இருக்கிறாங்க. இல்ல சுத்துறதுக்கு தான் டெல்லி வந்து அவங்கள அனுமதிக்குதா. வெளியில போயிட்டு வந்தா வாழ்நாள்ல 5 நாள் குறைஞ்சிருன்ற மாதிரி தான் டெல்லியோட லைஃப் ஸ்டைல் இப்ப இருக்கு. இப்ப அங்க டெல்லியில அந்த Bharat taxi லான்ச் பண்ணிருக்காங்க. லான்ச் பண்ண கொஞ்ச நாள்லயே 4 லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்து அந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணிருக்காங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் வந்து 10,000லேருந்து 15,000 பேர் உள்ளுக்குள்ள சேர்றாங்களாம். இந்த இவர் ஸ்ரீதர் வெம்பு வாட்ஸ்அப்புக்கு பதிலாக ஒன்று கொடுத்தாப்லையே அரட்டையா, அந்த அரட்டை அப்ளிகேஷனை வந்து ப்ரமோட் பண்ற மாதிரி கிடையாது. அது முழுக்க முழுக்க நம்மளை ஏமாத்துறதுக்கான ஒரு வேலை அந்த அரட்டை அப்ளிகேஷன். இந்த அரட்டை அப்ளிகேஷன் ரொம்ப நாளா இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து இந்த பாரத் அப்ளிகேஷன் முழுக்க முழுக்க 2 பேருக்குமே பெனிஃபிட். இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல கமிஷன் காசே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நாம வந்து 200 ரூபா போறோம் அப்படின்னா அந்த 200 ரூபாயில அவன் ஒரு கமிஷன் எடுத்துப்பான். ஆல்மோஸ்ட் ஒரு 70 ரூபா 75 ரூபா எடுத்துப்பான். பேலன்ஸ் தான் அந்த 125 ரூபாயத்தான் அங்கே கொடுப்பான், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஆனா இதுல 200 ரூபான்னு ஒரு இடத்துல காமிச்சிச்சுன்னா அந்த 200 ரூபா முழு தொகையும் அங்கே போய் சேரும். கவர்மெண்ட் இதுக்கான ஆப்ரேஷனல் காஸ்ட்டை வந்து பியர் பண்ணிக்கும்.
ஸோ ஆப்ரேஷன் காஸ்ட்னா சாதாரண விஷயம் இல்லை சார். அதுக்கு எவ்வளோ சர்வர்ஸ் மெயின்டைன் பண்ணும், கஸ்டமர் கேர்ஸு, அந்த இது அந்த இவங்க அந்த பார்ட்னர்ஸ் இருக்காங்களா அவங்களுடைய கேர்ஸு, ஏகப்பட்ட செலவாகும். டெக்னாலஜிக்கலாகவே நிறைய செலவாகும். மேன் பவராக விடுங்க, டெக்னாலஜிக்கலாகவே சாஃப்ட்வேர் அப்டேட்டு, சாஃப்ட்வேர், அதுக்கப்புறம் இந்த பேமெண்ட் கேட்வே, அதுக்கப்புறம் இங்கேருந்து அங்கே காசு போகிறது, அவங்களுக்கு ஏகப்பட்ட ஒர்க்கு உள்ளுக்குள்ளே இருக்குது. இது எல்லாத்தையும் கவர்மெண்ட் பியர் பண்ணிக்கிட்டு யூசருக்கும் அந்த இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இடையில எவ்வளோ தூரம் வந்து அதை கன்வீனியண்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கன்வீனியண்ட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது இப்போதைக்கு டெல்லியில் மட்டும் இருக்கு. கூடுமான வரைக்கும் எல்லா மெட்ரோஸ்லையும், சென்னையை எடுத்துக்கலாம், இப்போ நீங்கள் பெங்களூர் எடுத்துக்கலாம், இல்லை கேரளாவில் எடுத்துக்கலாம், எல்லா மெட்ரோஸ்லையும், அதான் அந்த தலைநகரங்களில் இருக்கிற கூடிய சீக்கிரம் இந்த அப்ளிகேஷனை லான்ச் பண்ண போகிறதா சொல்லிக்கிறாங்க. இது வரையும் பெருசாக எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. பட் ஆனால் இது வந்து கண்டிப்பாக ஆரம்ப டைமில் நிறைய சிக்கல் இருக்கும். சிக்கல்லாம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நிறையா சிக்கல் இருக்கும், நிறையா வந்து கான்ஃப்ளிக்ட் இருக்கும். பணம் சமயத்தில் வந்து போகாது, பண சமயத்தில் வராது. taxi புக் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா இது ஸ்ப்ரெட் ஆனால் தான் taxi புக் ஆகும். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிரைவேட் கம்பெனி நம்மகிட்ட கொள்ளையடிக்கிறான்ற ஒரே காரணத்துக்காக நமக்காக கவர்மெண்ட் கொண்டு வர ஒரு நல்ல ஸ்கீம். இந்த ஸ்கீமுக்கு கவர்மெண்ட்டை நம்ம என்கரேஜ் பண்ணாதான் இதே மாதிரி அடுத்த இது நம்ம ஃபெயில் ஆகவே கூடாது. இந்த ஸ்கீமு கண்டிப்பாக ஃபெயில் ஆகவே கூடாது. கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் கவர்மெண்ட் ஏதாச்சும் ஒரு இடத்துல சின்னதாக ஒரு சர்வீஸ் ஃபீ எடுத்துக்க, சர்வீஸ் ஃபீ எடுக்கிறதுல தப்பே கிடையாது. அதை இனிஷியலாக அதை கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் இதை பூஸ்டப் பண்ணி, இதை பில்டப் பண்ணி, இதை ஸ்ட்ராங்காக கொண்டு வர வேண்டியது. அதாவது ப்ரைவேட்டுக்கு இப்போ எப்படி நம்ம இந்த ஏர்டெல்லு, ஏர்செல்லு இதெல்லாம் இருக்கிறப்ப பிஎஸ்என்எல் எவ்வளோ அடி வாங்கியிருக்கு. ஏன் அடி வாங்கியிருக்குன்னா கவர்மெண்ட் ஒழுங்காக அதை கேர் பண்ணலை. அதில் யூசர்ஸ் இல்லாமல் இல்லை, எல்லாருமே ஆரம்பத்தில் பிஎஸ்என்எல் தான் பண்ணிட்டு இருந்தான். அடுத்து ப்ரைவேட் உள்ள வந்ததுக்கப்புறம் அவன் பயங்கரமான இது கொடுத்தான், சப்போர்ட்ஸ் கொடுத்தான், கஸ்டமருக்கு நிறைய ஆஃபர் கொடுத்தா, சப்போர்ட் கொடுத்தா, சர்வீஸ் கொடுத்தான். ஆனால் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க அதை மேனேஜ் பண்ணவங்க அதை ஒழுங்காக மேனேஜ் பண்ணாமல் ப்ரைவேட் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணி ஒருவேளை அதான் அங்கே இருக்கு அங்கே போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டதுனால தான் அது பிஎஸ்என்எல் வீணாக போச்சு. இப்போ புதுசாக இந்த பாரத் taxi யை கொண்டு வந்திருக்காங்க. இது இப்போ ரொம்ப தேவை நம்மளோட கண்ட்ரிக்கு. நல்லா தெரிஞ்சுக்க, நம்ம தான் அதை சப்போர்ட் பண்ணியே ஆகணும். இப்போ நமக்கு காசும் கம்மியாக கிடைக்கும், அதே நேரத்தில் எவ்வளோ காசை கொடுக்குறோமோ அது அப்படியே அவனுக்கு போகிறப்ப அவனும் சாட்டிஸ்ஃபை ஆவான். இப்போ ஒன்றும் இல்லை, Ola Uber நீங்கள் புக் பண்ணீங்கனால எக்ஸ்ட்ரா ஒரு 10 20 சமயத்தில் 50 ரூபாயெல்லாம் கேட்குறாங்க. அது ஏன் காரணம்னா அவனுக்கு முழுசாக அந்த அமௌண்ட் வர்றது கிடையாது அவனுக்கு. ஏன்னா அவன் கொடுக்குறது தான் காசு. அவன்கிட்ட ஓலாக்காரன்ட்ட போய் சண்டை போட முடியாது, ஊபர்காரன்ட்ட போய் பிரச்சனை பண்ண முடியாது. இப்போ ஒரு வேளை பண்ணிட்டாங்கன்னா வெளில போறான்றான்.
நீ தேவையில்லை, அவன்கிட்ட பேசவே முடியாது முதல்ல. இதையெல்லாம் வந்து அவங்க வந்து ஒழுங்கா இனிமே சார்ஜ் பண்ணணும். அவங்களும் காம்படேட்டிவ், ஏன்னா இதுக்கு வந்து காம்படேட்டிவ் மார்க்கெட்டே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஊபர்லாம் வந்து ஒரு சின்ன நமக்கு செகண்ட் ஆப்ஷன் தான். நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது Ola மட்டும்தான். Ola மட்டும்தான் ஞாபகத்துக்கு வர அவனைத்தான் நம்ம நோக்கிப்போம். அவன் ஒரு மோனோபோலியாவே கிட்டத்தட்ட ஆல் ஓவர் இந்தியா இருந்துட்டான். அவனை நம்மளால அடிச்சுக்கவே முடியாதுன்னு வைங்க. இப்ப அவனை பயமுறுத்தணும், அவன் நமக்கு பயப்படணும் அப்படின்னா நாம இதை சப்போர்ட் பண்ணாதான் முடியும். ஒண்ணுமே ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு பெரிய அவன் பெரிய ஒரு கோட்டையை கட்டிட்டான். Ola வந்து பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங் ஃபூட்டை வந்து பதிச்சுட்டான். இப்ப அவனை எதிர்த்து பண்ண முடியும் அப்படின்னா ஒண்ணு பெரிய யாராச்சும் இன்னொரு டெக் ஜியாண்டு தான் வரணும். இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் இந்த மாதிரி பெரிய கவர்மெண்ட் உள்ள வருது, இவங்களை நம்ம சப்போர்ட் பண்ணியே ஆகணும். பண்ணா ரெண்டு பேருக்கும் பயங்கர பெனிஃபிட். இன்னும் சொல்ல போனா Ola செகண்டரி ஆப்ஷனா வர்ற அளவுக்கு பாரத் taxi யை நம்ம வளர்த்துள்ளோம், தப்பே கிடையாது. இதுக்கு நாம கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்றது தப்பு கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் நமக்கு சப்போர்ட் பண்றதுக்காக நினைக்குது கண்டிப்பா. ஆனா அதே நேரத்துல கவர்மெண்ட் அவன் எந்த அளவுக்கு ஓலாக்காரன் எந்த அளவுக்கு அதை வந்து அப்கிரேட் பண்ணி வச்சிருக்கானோ, அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி வச்சிருக்கானோ, எந்த அளவுக்கு வந்து அவன் டெக்னிக்கல் கிளிச், அவன் காசு அதிகமாக வாங்கினாலும் டெக்னிக்கல் கிளிச் இல்லாம ஸ்டன் ஆகாம பிரச்சனை இல்லாம எவ்வளவு தூரம் வந்து பீக் ஹவராக இருந்தாலும் எவ்வளவு தூரம் அதை வந்து சர்வீஸ் கொடுக்குறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு ஈக்குவலாக அவனுக்கு காம்படேட்டிவாக இருக்கிற அளவுக்கு சர்வீஸ் கொடுத்தா கண்டிப்பாக மக்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னும் இங்கே லான்ச் ஆகலை, லான்ச் ஆகுறப்ப சொல்கிற அவசியம் அத்தனை பேர் அதை வந்து டவுன்லோட் பண்ணி இவனை வந்து தர தட்டு தட்டினா தான் அவனுக்கும் பயம் வரும். ஓகே, நன்றி.